இருபது வருடங்கள் கழித்து அஜித்தின் அதிரடியான முடிவு. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வருபவர் நடிகர் Ajith Kumar. இவர் தமிழ் சினிமாவிலேயே கொஞ்சம் வித்தியாசமான நடிகர் மற்றும் யதார்த்தவாதியாகவும் இருந்து வருகிறார். தனக்கென ஒரு பாதையை வகுத்துக் கொண்டு அந்த வழியில் முன்னேறி சென்று கொண்டிருக்கிறார். அஜித்தின் நடவடிக்கைகள் சினிமா துறைக்குள் இருந்தவர்களை பல இடங்களில் ஆச்சரியப்பட வைத்தது. அஜித் குறித்த பேச்சுக்களில் மிகவும் முக்கியமான பேச்சு அவர் எந்த விளம்பரங்களில் நடிப்பதில்லை என்பதுதான். ஆரம்பத்தில் நடித்திருந்தாலும் ஒரு காலகட்டத்திற்கு பின்னர் அவர் விளம்பரங்களில் நடிப்பதை தவிர்த்து விட்டார். பல கோடிகள் சம்பளம் கொடுக்க முன் வந்தாலும் அதனை நிராகரித்து விட்டார். அப்படி இருக்கையில் அவர் மீண்டும் இரண்டு விளம்பரங்களில் நடிக்க உள்ளார் என்ற தகவல் வெளியாகி பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. இவர் கார் ரேஸ் மீது உள்ள தீராத காதலால் சினிமாவிற்கு சிறிது காலம் இடைவெளி விட்டு கார் பந்தயங்களில் கவனம் செலுத்தி வருகிறார். இதற்காக Ajith Kumar Car Racing என்ற நிறுவனத்தையும் தொடங்கி கார் பந்தய குழுவை உருவாக்கியுள்ளார். Ajith Kumar Racing அணி துபாய், பெல்ஜியம் போன்ற நாடுகளில் நடைபெற்ற சர்வதேச பந்தயங்களிலும் அதே போல ஐரோப்பிய என்டூரன்ஸ் சாம்பியன்ஷிப்பில் போட்டியிலும் வெற்றி பெற்று உலக அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதனைத் தொடர்ந்து அஜித் குமாரின் கார் பந்தய குழுவுடன் முகேஷ் அம்பானி மற்றும் ஈஷா அம்பானி தலைமையில் இயங்கும் ரிலையன்ஸ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் லிமிடெட் நிறுவனம் இணைந்து செயல்பட உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. அஜித் விளம்பரங்களில் நடித்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. கடைசியாக கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நெஸ்கஃபே சன்ரைஸ் காஃபி விளம்பரத்தில் நடித்திருந்தார். அதன் பின்னர் இருபது ஆண்டுகளாக விளம்பரங்களில் நடிக்காமல் இருந்தார். இப்படி இருக்கும் பொழுது தற்பொழுது மீண்டும் விளம்பரங்களில் நடிக்க இருக்கிறாரா? இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் Ajith Kumar Racing அணிக்கு அதிகாரப்பூர்வமாக விளம்பரதாரராக ரிலையன்ஸ் நிறுவனம் செயல்பட ஒத்துக்கொண்டது. அஜித்திற்கு கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறந்த ஜென்டில்மேன் டிரைவர் விருது வழங்கப்பட்டது. இந்த விருது இத்தாலியில் வழங்கப்பட்டது. இதை பெறுவதற்காக தனது குடும்பத்துடன் இத்தாலிக்கு சென்று வாங்கினார். இது தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் அஜித்தின் மனைவி ஷாலினி அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மகிழ்ச்சியாக பகிர்ந்து கொண்டார். அஜித் விருது வாங்கியதும் தனது ரேசிங் குழுவினருக்கு, இந்திய திரையுலகினருக்கும், குடும்பத்திற்கும், நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்தார். அதே போல இந்தியாவிலும் இது போன்ற கார் ரேசுகளை எதிர்காலத்தில் நீங்கள் நடத்த வேண்டும் என்றும் கோரிக்கையை வைத்துள்ளார்.